வாழ்த்துக்கள் சார். வாத்தியார் செவன்ஸ் அவர்களை எதிர்த்து அறம் ஸ்போர்ட்ஸ் கும்பகோணம் சார் உள்ள வாங்க. அறம் ஸ்போர்ட்ஸ் வந்துட்டாங்க. வாத்தியார் செவன்ஸ்
சார் தமிழ்ல தான் சார் இப்ப கமாண்ட் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நடுவர்கள் தமிழ்ல சொன்னாங்க உங்களுக்கு. இது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் சொல்ல கிடையாது. ஒரு டீம் இறங்கிட்டாங்க, என் டீம் இறங்குறது என்ன காலதாமதம் சார். அது முருகானந்த சார் டிவியை பாருங்க, அந்த டீம் யாருங்க? இரண்டு அணிகள் ஒரே நேரத்தில்,
சார், வாத்தியார் செவன்ஸ் கொஞ்சம் வாங்க சார். உங்க ஆப்போனன்ட் டீம் இறங்கிட்டாங்க சார். அறம் ஸ்போர்ட்ஸ் கும்பகோணம் ஆடுகளம் புகுந்து விட்டன. அவர்களை எதிர்த்து களம் காண வேண்டிய வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை உடனே உள்ள வாங்க.
இரண்டு அணியினருக்குமே ஒரே நேரத்தில் நாங்கள் அறிவிப்பு கொடுத்துருக்கோம்.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது லீக் சுற்று போட்டி விழுப்புரம் செங்காந்தல் அவர்களை எதிர்த்து மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. சார் போட்டி வந்து தொடர்ந்து நடைபெறும் சார், பிரேக் கிடையாது. தயவு செஞ்சு அணி மேலாளர்கள் வீராங்கனைகள் கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க. தயவு செஞ்சு விரைந்து வந்துருங்க. லீக் சுற்று தொடர்ந்து நடக்கும்.
சார் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறையா சார், அந்த போட்டி எவ்வளவு ஒழுக்கத்தோடு கண்ணியத்தோடு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து நீங்க இந்த விளையாட்டு வீராங்கனைகள் உங்களுடைய விதிமுறைகளை நீங்க பின்பற்றணும்.
நடுவர் வீரையா
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விளையாட்டு வீரருக்கு மிகச்சிறந்த ஒழுக்கம் அப்படின்னா அதை
எங்களது அழைப்பினை ஏற்று வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை வந்துவிட்டனர். வாங்க சார்.
சூப்பர் சார். வாங்கம்மா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்க, ஏன் டிலே பண்றீங்க?
கருப்பையா அணியின் பேச்சிற்கு இணங்கி வாத்தியார் செவன்ஸ் விரைந்து ஆடுகளம் புகுந்து விட்டனர்.
இல்ல முருகானந்தா சார், இல்ல சார், சூப்பர் சார். முருகானந்தா சார், நடுவர்கள் சொல்லிருங்க, டைமிங் சொல்லிருங்க. ஐயா ஐயா முருகேசன் ஐயா கொஞ்சம் கேட்டுக்கோங்க. புதுசா வாங்கிருக்கீங்களா கேப்பு? தம்பி செல்லமுடி, நீ சைடுல வந்துருமா, நீ பின்னால உட்காந்துருக்க சைடுல வந்துடுறா. டேய்.
சார் போட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க சார். நடுவர் சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
லீக் சுற்றின் மூன்றாவது போட்டியாக ஹோலி கிராஸ் திருச்சி அவர்கள் எதிர்த்து ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை தங்களுக்கான முதலாவது அழைப்பு. இதனைத் தொடர்ந்து லீக் சுற்றின் இரண்டாவது போட்டியில் ஆடுகளம் போக வேண்டிய விழுப்புரம் செங்காந்தல் அவர்களை எதிர்த்து மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர். லீக் சுற்றின் மூன்றாவது போட்டியாக ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை.
பாடி செல்லும் விளையாட்டு வீராங்கனைகள் கபடி என்ற வார்த்தையை தொடர்ச்சியாகவும் சத்தமாகவும் உச்சரிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இல்லைன்னா கான் பிரேக்கு ரைட் அவுட் கொடுத்துருவாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா கபடிங்கிற வார்த்தையை தொடர்ந்து இருக்கணும். காண்ட் அப்படின்னு சொல்றத கபடி கபடி அப்படிங்கிற வாயு அசைவே இல்லாம நீங்க பாடுறீங்க.
கருப்பையா சார்.
மரியாதைக்குரிய வெள்ளக்குடி ராமண்ணன் அவர்களை இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Hello testing. Hello testing.
Hello hello.
Sivaganga நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரமுடைய 55வது பிறந்த நாளை முன்னிட்டு பொன்னமராவதி வட்டாரம், பொன்னமராவதி நகரம், காரையூர் வட்டாரம் பகுதியினுடைய இந்திய தேசிய காங்கிரசுடைய நண்பர்களால் நடத்தப்படுகின்ற தமிழக அளவிலான மாபெரும் பெண்கள் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விற்கு இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் சர்வகட்சி பொதுமக்களுக்கும் இங்கே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த போட்டியை வழிநடத்தி செய்கின்ற அத்துணை ஆசிரியர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அத்துணை பேரையும் அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நடைபெறும் போட்டியில் இரு அணியும் சம புள்ளிகள். 9 என்ற புள்ளி கணக்கில் இரு அணியும் சம புள்ளிகள்.
SMBKC அணியின் தலைவர் இங்க வாங்கம்மா உள்ள. SMBKC Oddanchatram அணியின் தலைவர் ஒரு ஆள் உள்ள வாங்க.
சார் முருகன் சார், அடுத்த போட்டி சொல்லுங்க சார்.
மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து செங்காந்தல் விழுப்புரம். இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து செங்காந்தல் விழுப்புரம் தங்களுக்கான இறுதி அழைப்பு.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பாருங்க, வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அங்கே வெயிட் பண்ணுங்க, வர சொல்லுங்க. SSR polytechnic போட்டிருக்கேன் பாருங்க, bus yellow colour bus, SSR polytechnic. Okay, thank you.
நடைபெறும் போட்டியில் 10-9 என்ற புள்ளி கணக்கில் ஒரு புள்ளி முன்னிலையில் வாத்தியார் 7 மணப்பாறை.
அன்புக்குரிய கீழத்தானியம் வெள்ளக்கண்ணன் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
Third raid, third raid.
சரி,
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள்.
சென்னை வீராங்கனை இந்த ஒருத்தவங்க பின்னால தொடர்ந்து வர்றாங்க பாருங்க, உங்களை கார்ல பிக்கப் பண்ணிட்டு போவாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கார்பியோ, ஒரு ஸ்கார்பியோ. சார் சென்னை வீராங்கனை அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, கார் வருது, அங்கே நில்லுங்க, கார் வருது, அழைச்சிட்டு போவாங்க. ஓகே.
ஐயப்பண்ண அந்த ஒரு டீ கடையில நிக்கிறாங்க பாரு.
தம்பி ஐயப்பா டீ கடையில் நிற்கிறாங்கப்பா, அவனை அப்படியே பிக்கப் பண்ணிக்க. இந்த மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியை கடந்த 15 நாட்களாக சிறந்த சிந்தனையோடு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு இந்திய தேசிய காங்கிரசுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட மரியாதைக்குரிய நகரம் இன்ஜினியர் பழனியப்பன் அவர்களுக்கும், பொன்னமராவதி வட்டார தலைவர் தம்பி கிரீதரன் அவர்களுக்கும், காரையூர் வட்டார தலைவர் அன்புக்குரிய தம்பி குமார் அவர்களுக்கும் நமது பகுதியுடைய காங்கிரஸ் பெரிய இயக்கத்துடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள். 14-10 என்ற புள்ளி கணக்கில் முன்னிலையில் Vathiyar sevens Manapparai.
Masters academy Pothanur, Villupuram Sengandal வந்துருங்க சார். மைதான அருகாமையில் வந்துருங்க. தங்களுக்கான இறுதி அழைப்பு. லீக் சுற்றின் இரண்டாவது போட்டி மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து விழுப்புரம் செங்காந்தல் மைதானம் அருகாமையில் வந்துருங்கள். மூன்றாவது லீக் சுற்று போட்டி ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
அன்புக்குரிய நெஞ்சுக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வைரமாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தேர்ட் ரைட் மணப்பாறை அணி வீராங்கனைக்கு டூ ஆர் ரைட்.
தம்பி திருப்பதியை மேடைக்கு அழைக்கின்றோம். மேலநிலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கடைசி நிமிட போட்டி.
சார் உள்ள வாங்க sir. Villupuram Sengandal masters academy Pothanur வாங்க.
போட்டி நிறைவுற்றது. சார் உள்ள வாங்க. நடந்து முடிந்த போட்டியில் மணப்பாறை வெற்றி பெற்றனர். சார் விழுப்புரம் செங்காந்தல் மாஸ்டர்ஸ் பொத்தனூர் உடனே உள்ள வாங்க சார்.